பாடியை வாங்கிட்டு போகணும், அடக்கம் பண்ணணும், அவங்க மற்ற காரியங்கள்லாம் பண்ணணும். அப்போ அதில் தாமதப்படுத்தக்கூடாது. நீங்கள் திங்கக்கிழமை தான் கொடுப்போம், ஞாயிற்றுக்கிழமை லீவு, எல்லாரும் கத்திக்கிட்டே கிடங்க, அந்த திங்கக்கிழமை தான் கொடுப்போம் அப்படின்னு அந்த உயிர் சேதம் ஏற்பட்டுருச்சு. அவங்களும் 2 நாளாக அந்த சோகத்தில் வைக்கக்கூடாது. அவர் அவசரமாக ஒரு துரித நடவடிக்கை எடுத்து அதை வந்து அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த பாடியை கொடுத்துட்றாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஈவினிங்கில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது, விதி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது தவறான தவறு. தடியடி நடத்துனாங்கிறதும் தவறு.
ம்.
தடியடி என்ன நடத்துனாங்க அப்படின்னு எதை ஆதாரமாக காட்டுறாங்க அப்படின்னா, விஜய் அங்கே நிற்கிறார், விஜய் வந்து அந்த கூட்டம் அங்கே நிற்கிது, விஜயினுடைய வேன் உள்ளே வருது, மக்கள் ஃபுல்லாக நிற்கிறாங்க, அதுக்குள்ளே வேன் வருது. நல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே.
அந்த மக்களை விலக்கி எடுத்து அவர் அந்த வேன் வர்றதுக்காக மக்களை விலக்கி விடுறாங்க. சிலர் வந்து மேலே ஏறிட்டு இருக்கிறாங்க, சில பேர் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேலே நிற்கிறாங்க, ஜென்ரேட்டர் சீட் போட்டு அது மேலே ஏறி நிற்கிறாங்க. அப்போ இவரை பார்த்த உடனே அந்த உற்சாகம் இதில் டப்பு டப்பு டப்புன்னு தவ ஆரம்பிக்கிறாங்க, ஒருத்தங்க மேலே ஒருத்தவங்க தவ ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் இங்க நடந்த விஷயம். இப்போ இவர்கள் மீது விழுந்த ஒரு தப்பை, இவர்கள் மீது விழுந்த ஒரு பழியை கழிப்பதற்காக வேறு பக்கம் அந்த பழியை தூக்கி போடுறதுக்காக இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. இவர்களுடைய குற்றச்சாட்டுகளுடைய வீரியம் தெரிஞ்சுதான் இந்த வழக்கை அவசர வழக்காக எடுக்காம திங்க வெள்ளிக்கிழமை வாங்கன்னு துரத்தி விட்டாங்க நீதிமன்றம்.
ஆமா, மாத்தி விட்டு. ம்.
உங்களுக்கு ஃபுல் டைம் ஒரு காரை வாடகைக்கு எடுத்துக்கிட்டோம், நீங்க எங்க வேணாலும் போகணும். அந்த காரை கொண்டு போய் இடிச்சீங்கன்னா உங்க ஷெட்யூல் டைம் என்ன, உங்களுடைய தொண்டர்களுக்கு நீங்க சொல்லப்பட்ட டைம் என்ன? அரசியல் தொடர்பான உரையாடல்களை கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
கலங்கரை சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், கரூர் சம்பவத்திற்கு பிறகு இப்போ வந்து எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த எஃப்ஐஆரில் பல மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னு அரசு தரப்பில் ஒரு பக்கமும், தவெக தரப்பில் எஃப்ஐஆரில் பல சிக்கல்கள் இருக்குது, விதிமீறல்கள் நடந்திருக்கு, அதுக்கப்புறமா இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் வந்து நைட்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஏதோ ஒரு சக்தி வந்து வேலை செஞ்சுருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 1000 பேர் வந்து கத்தியோட கூட்டத்துக்கு உள்ளே நுழைஞ்சாங்க டிஷர்ட் போட்டுட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன நடந்திருக்கு சார்?
இல்லை, முதல்ல தவெக தரப்பில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அப்படின்னா, அவங்க சொன்ன எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் அடிப்படை ஆதாரமே கிடையாது.
ஓகே.
கத்தியோட நுழைஞ்சாங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக பல சேனல் லைவாக பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எங்கே கத்தியோட போனாங்க? அப்போ அது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. ரெண்டாவது, அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் வந்து நைட்டில் பண்ணாங்கங்கிறாங்க. முதல்ல அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்றதுக்கு அந்த சம்பவம் நடந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, அது பெரிய அளவில் ஒரு சேதாரமாக இருக்கும் போல் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, சுற்று வட்டாரங்கள் இருக்கக்கூடிய டாக்டர்ஸை ஃபுல்லாகவே அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனை மருத்துவ கொண்டு வந்து இறக்கிடுறாங்க.
ஓகே.
நூற்றுக்கணக்கான டாக்டர்ஸ் சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கவங்க பூரா வந்துட்டாங்க. ஏன்னா இது அதிகமாக போச்சுன்னா காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறதுனால டாக்டர்ஸ் வந்துட்டாங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமைனா இவங்க வர்றவங்க என்னென்னா, முதலில் டாக்டர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தா தெரியும், 8:30 மணிக்கு 9 மணிக்கு சொன்னாங்கன்னா வர்றவங்க எல்லாருமே இறந்து போய் தான் வர்றாங்க.
ம்.
அதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இறந்துட்டாங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்.
வர்றப்பே பல பேர் வந்து பெரும்பாலான 99% வந்தவங்க இறந்து போன வந்தவங்க மட்டும்தான் காப்பாற்ற முடியல.
ம்.
மற்றபடி அரைக்குறை உயிரோட ரொம்ப ஒரு சிவியரான ஒரு இன்ஜுரியோட வந்தவங்களை பூரா காப்பாற்றிட்டாங்க. அதில் ஒரே ஒருத்தர் தான் நேத்தோ இன்றைக்கும் இறந்துருக்கிறார், 41வது நபராக.
ஆமா. ம்.
அப்போ 39 பேர் இறந்து வந்திருக்கிறாங்க. இறந்து வந்துட்டாங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, ஆல்ரெடி டாக்டர் ஃபோர்ஸ் அங்கே இருக்குது. உடனே அது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எல்லா ஃபெசிலிட்டியோடு இருக்கிறதுனால உடனே அவங்க வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொடுத்துறாங்க. ஏன்னா இறந்தாலும் வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த மாதிரியான விஷயங்களை கூட்டத்து நெரிசலில் இறந்துருக்கிறாங்கும் போது பெருசாக போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்க. ஒரு பேசிக் போஸ்ட்மார்ட்டம் மட்டும் தான் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு அவங்க வந்து அதை முடிச்சிருவாங்க. ஏன்னா அங்கே வெளியில் வந்து குடும்பம் வந்து அழுதுகிட்டு கதறிக்கிட்டு நிற்குது.
ம்.
பாடியை வாங்கிட்டு போகணும், அடக்கம் பண்ணணும், அவங்க மற்ற காரியங்கள்லாம் பண்ணணும். அப்போ அதில் தாமதப்படுத்தக்கூடாது. நீங்கள் திங்கக்கிழமை தான் கொடுப்போம், ஞாயிற்றுக்கிழமை லீவு, எல்லாரும் கத்திக்கிட்டே கிடங்க, நான் திங்கக்கிழமை தான் கொடுப்போம் அப்படின்னு அந்த உயிர் சேதம் ஏற்பட்டுருச்சு. அவங்களும் 2 நாளாக அதை சோகத்தில் வைக்கக்கூடாது. அவர் அவசரமாக ஒரு துரித நடவடிக்கை எடுத்து அதை வந்து அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த பாடியை கொடுத்துட்றாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஈவினிங்கில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது, விதி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது தவறான தவறு. 2015 அந்த விதியை வந்து திருத்தி அமைக்கப்பட்டு சுற்றறிக்கை கொடுக்கப்பட்டது. இது ஏன் வந்து 6 மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சட்டம் முதல்ல இருந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு முந்தைய காலங்களில் பெரும்பாலும் கரண்ட் வசதி இருக்காது.
ம்.
அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற வீடியோ எடுக்கக்கூடிய அந்த வெளிச்சம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் வச்சாங்க. இன்றைக்கி எல்லா விதமான டெக்னாலஜிஸ் வந்த பிறகு 2015 அந்த இது திருத்தி அமைக்கப்பட்டு விட்டது.
ம்.
இது கூட அந்த அட்வொகேட்டுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து 6 மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்கன்ற பேர் இருக்கிறாரு. ரெண்டு விஷயம். இப்போ அது ரெண்டுமே தவறாக போச்சா? ரெண்டும் தவறு.
ம். ம்.
தடியடி நடத்துனாங்கிறதும் தவறு.
ம்.
தடியடி என்ன நடத்துனாங்க அப்படின்னு எதை ஆதாரமாக காட்டுறாங்க அப்படின்னா, விஜய் அங்கே நிற்கிறார். விஜய் வந்து அந்த கூட்டம் அங்கே நிற்கிது. விஜயினுடைய வேன் உள்ளே வருது. மக்கள் ஃபுல்லாக நிற்கிறாங்க, அதுக்குள்ளே வேன் வருது. நல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே.
அந்த மக்களை விலக்கி எடுத்து அவர் அந்த வேன் வர்றதுக்காக மக்களை விலக்கி விடுறாங்க. இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க, மக்களை விலக்கி விடுறாங்க. அந்த மக்கள் வெள்ளத்துக்கு நடுவில் தான் அந்த வேன் வருது. அப்போ விலக்கி விடுறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் அந்த பக்கம் போய் விழுகிறாங்க, சில பேர் இந்த பக்கம் போய் விழுகிறாங்க, சென்டர் மீடியட்டை தாண்டி போய் விழுகிறாங்க, சிலர் வந்து மேலே ஏறிட்டு இருக்கிறாங்க, சில பேர் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறாங்க, ஜென்ரேட்டர் சீட் போட்டு அது மேலே ஏறி நிற்கிறாங்க. அப்போ இவரை பார்த்தவொடனே அந்த உற்சாகம் இதில் டப்பு டப்பு டப்புன்னு தவ ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தங்க மேலே ஒருத்தவங்க தவ ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மரத்து மேலே இருந்த ஒரு ஆட்களை பார்த்துருக்குறோம், வேனுக்குள்ளே இருந்து கூட டப்புன்னு எந்திரிச்சு வந்து முன்னாடி நேர் நிற்கக்கூடிய ஆட்களாக பார்த்தா. அப்போ என்னன்னா, அந்த வேன் உயரமாக இருக்குது, கீழே இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியல. அப்போ இந்த மேலே ஸ்லாப்ல இருக்கக்கூடிய ஆட்கள், மேலே அந்த மரத்து மேலே நின்றிருந்த ஆட்கள் பாருங்கள், எவ்வளவு அரசியல் கட்சி கூட்டத்தில் எவ்வளோ நுணுக்கமாக இந்த மாதிரியான வேலையெல்லாம் நடந்திருக்கு. இப்போ அங்கேருந்து பார்க்குற ஆட்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆர்வத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா தவறாங்க, கூட்டத்துக்குள்ளே தவறாங்க.
ம்.
நம்ம கூட்டத்துக்குள்ளே தவறப்ப மேலே விழுந்துடக்கூடாதுன்னு என்ன பண்ணுறாங்கன்னா தள்ளு முள்ளு ஏற்படுது. தள்ளு முள்ளு ஏற்பட்டு இந்த பக்கம் ஒரு சின்ன ஒரு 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 இது மாதிரி இருக்குது, ஒரு ட்ரைனேஜ் மாதிரி இருக்குது.
ஓகே.
அதில் போய் தடுமாறி விழுறாங்க. சில பேர் சென்டர் மீடியட்டில் விழுகிறாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு தகவல், இன்னைக்கு FIRல போடப்பட்ட தகவல், நாங்கள் இந்த இடத்துல கூட்டம் அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு மேலே அங்கே நிற்கிறாங்க, நீங்கள் முன்னாடி உள்ள பாயிண்ட்ல ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிடுங்க அப்படின்னு போலீஸ் தரப்பில் ஆதவர்ஜுனாவுக்கும் புஸ்ஸி ஆனந்தருக்கும் வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதை மீறி தான் இங்கே வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் இங்கே நடந்த விஷயம். இப்போ இவர்கள் மீது விழுந்த ஒரு தப்பை, இவர்கள் மீது விழுந்த ஒரு பழியை கழிப்பதற்காக வேறு பக்கம் அந்த பழியை தூக்கி போடுறதுக்காக இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. இவர்களுடைய குற்றச்சாட்டுகளுடைய வீரியம் தெரிஞ்சுதான் இந்த வழக்கை அவசர வழக்காக எடுக்காம திங்க வெள்ளிக்கிழமை வாங்கன்னு துரத்தி விட்டாங்க நீதிமன்றம்.
ஆமா, மாத்தி விட்டாங்க.
ஏன்னா அவசரம் தெரிஞ்சால் நீதிமன்றம் தெரியும், இந்த இவ்வளவு முக்கியமான விஷயமா இருந்தால் கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை வாங்க ஓடுங்கன்னு துரத்தி விட்டாங்க. 5 நாள் கழிச்சு வாங்க, நீங்கள் சொன்னது பூரா பொய்யா தான் இருக்கும்னு அவங்க நினைச்சிருப்பாங்க போல ஜட்ஜஸ். இப்போ அந்த வழக்கு அவ்வளோ இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம்.
அப்போ சொன்ன குற்றச்சாட்டுகளை வெளியிலேருந்து பார்க்குறப்ப இது எது உண்மையும் இல்லைன்னு தெரியுது.
ஓகே.
அப்போ இவர்கள் மீது வந்து ஒரு பழியை போக்குவதற்காக, அந்த பழியை வந்து தொடச்சிக்கிறதுக்காக அரசாங்கத்தின் மீது ஒரு பழியை தூக்கி போடுறாங்க. இப்போ இந்த பெர்மிஷன் வாங்கினது எங்கே வாங்கியிருக்கிறாங்க? நீதிமன்றத்தில் போய் வாங்கியிருக்காங்க.
ம்.
நீதிமன்றம் என்ன, ஜட்ஜ் என்ன கேட்குறாரு, இதுக்கு அசம்பாவிதம் நடந்தால் யார் பொறுப்புன்னு கேட்டார். நீங்கள் ஏற்கனவே மதுரையில் நடந்த மாநாட்டில் என்ன பண்ணீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுடைய பேரிகார்டை உடைச்சிருக்கீங்க, பொது சொத்தை சேதப்படுத்துறீங்க, அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பு அப்படின்னு சில கண்டிஷன்ஸோட நீதிமன்றத்தில் போய் தான் வாங்குறீங்க.
ம். <coughs> ம்.
ரெண்டாவது, இந்த இடத்துல 10,000 பேர் தான் வருவாங்கன்னு நீங்கள் எழுதி கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
சரி.
10,000 பேர் கொடுத்து அதுக்கு எவ்வளோ வந்துட்டாங்கன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அப்போ போலீஸ் தரப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, 10,000 பேர்னு உங்க சொல்கிறாங்க, அதிகப்படியான ஆட்கள் வரும் தான் கிட்டத்தட்ட 500 போலீஸுக்கு மேலே அந்த இடத்துல போட்டிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து போலீஸ் தரப்பில் இந்த தரப்பில் முக்கியமான காரணம், கிட்டத்தட்ட 6 மணி நேரம் சோறு தண்ணி இல்லாமல் அந்த இடத்துல நின்றுருக்காங்க. ஒரு மனிதன் அங்கே நின்று சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல், பாத்ரூம் போக முடியாமல் அந்த இடத்துல 6 மணி நேரம் நின்று இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து டிஹைட்ரேட் ஆயிரும்.
ஓகே.
இதெல்லாம் தான் முக்கிய காரணம். இந்த தவறை மறைப்பதற்கு தான் அரசாங்கம் வந்து பாதுகாப்பு கொடுக்கல. கொடுத்து தடியடி நடந்துச்சு. தடியடி நடந்துச்சுன்னா வீடியோ காட்சியை காட்டுங்க.
ம்.
எத்தனை சேனல் லைவ் ஓடிட்டு இருந்துச்சு அன்னைக்கு, சுற்றி சுற்றி கேமரா இருந்துச்சு. எங்கே தடி நடந்தாங்க? சரி, 10 சேனலில் நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக ஊதிக்குழலாக இருக்குது அப்படின்னா ஒரு சேனலாக அவங்க ஆதரவாக இருக்காதா? அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்துருக்கணுமா இல்லையா? இந்த கூட தடியடி நடந்துட்டு இருக்கு யாராவது போட்டிருப்பாங்களா இல்லையா? ஏன் போடலை? இப்போ இல்லை, அது தவறான தகவல், அது தவறான தகவல். ரெண்டாவது வந்து அந்த மாதிரி நைட் 6 மணிக்கு இது பண்ணாங்க, மாறி இதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னு சொன்னதுக்கும் அதுக்கும் மாற்றிட்டாங்க. அந்த ஜிஓவை மாறி இருக்குது, அதுவும் தவறான தகவல். ரெண்டாவது வந்து உடனே டாக்டர்ஸ் நிறையா பேர் அங்கே இருந்தாங்க அப்படின்னா காப்பாற்றுறதுக்கு இருந்திருக்காங்க, இறந்து போய் வந்ததுனால அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க உடனே. இதெல்லாமே வந்து அவங்க வந்து நீதிமன்றத்தில் போனப்போ எதுவுமே நிற்காது.
ஓகே.
வெளியில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே. அந்த FIRல சொல்கிறாங்க, விஜய் தரப்புல இருந்து 4 மணி நேரம் திட்டமிட்டே தாமதமாக வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் தரப்பில் நாங்கள் வந்து 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நேரம் கேட்டிருந்தோம், அதுக்குள்ளே எப்போ வந்தாலும் சரிதானே அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
சரி, நீங்கள் உங்கள் டைம் கட்டுறீங்க, திட்டமிட்டே தாமதமாக வந்தாங்கன்னா அங்கே இருக்க கூட்டியிருக்கக்கூடிய கூட்டத்துக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
ம்.
உங்களுடைய ஷெட்யூல் டைம் என்ன? 8:30 மணி, 8:30 வந்து நாமக்கல், 12:30 வந்து கரூர்.
நாமக்கல், கரூர்.
இதுதான் நீங்கள் கொடுத்த ஷெட்யூல்.
ம்.
உங்களுக்கு ஃபுல் டைம் ஒரு காரை வாடகைக்கு எடுத்துக்கிட்டோம், நீங்கள் எங்கே வேணாலும் போகணும். அந்த காரை கொண்டு போய் இடிச்சிங்கன்னா உங்கள் ஷெட்யூல் டைம் என்ன? உங்களுடைய தொண்டர்களுக்கு நீங்கள் சொல்லப்பட்ட டைம் என்ன?
ஓகே.
8:30 மணி. நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புன எத்தனை மணி?
ம்.
சென்னை ஏர்போர்ட் 8:30 மணிக்கு கிளம்புறீங்க. அவன் 7 மணிக்கே வந்து நிற்கிறான். இது யார் மேலே தவறு?
இல்லை, அண்ணாமலை அவர்கள் தெளிவாக ஒரு பதிலை வந்து சொல்லியிருந்தார். காவல்துறை வந்து ஏன் இவ்வளவு நேரம் டைம் கொடுக்கணும், 2 மணி நேரம் மட்டும் கொடுக்க வேண்டியது தானே, விஜய் 20 நிமிஷம் தானே பேச போகிறாரு, ஏன் இவ்வளோ டைம் கொடுக்கணும்னு கேட்குறாரு.
ஏங்க டைம் கொடுத்தாலும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் கொடுக்கலன்னு கேட்குறாங்க. டைம் கொடுத்தா ஏன் இவ்வளோ நேரம்? இதெல்லாம் பேச்சோட அர்த்தமா? சரி, ஒரு ஃபுல் டைம் எடுத்துக்கங்க, உங்களுக்கு எப்போ ஃப்ளெக்சிபிளாக பேசிக்கங்க அப்படின்னு தான் கொடுப்பாங்க. சரி, நீங்கள் கூட்டம் அதிகமாகிடுச்சு, அங்கே இந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு 4 மணி நேரம் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுது, 3 மணி நேரம் ஆகுது, அதனால அந்த இடத்துக்கு போக முடியல, அது டைம் முடிஞ்சு போச்சு, அங்கே பேச விட மாட்டேங்கிறாங்க, அரசாங்கம் இனி வந்து இது வந்து இருட்டடிப்பு பண்ணுது, எங்களை வந்து முடக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சரி, இப்போ எடுத்துக்க, ஃபுல் டே எடுத்துக்க, எங்கனாலும் பேசிக்கன்னு கொடுத்தாச்சு. இதை நீங்கள் கன்வே பண்ணுறது யாரு கன்வே பண்ணணும்? அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் கன்வே பண்ணணும். இந்த மாதிரி வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும், இப்போ தான் சென்னையிலேயே கிளம்பியிருக்கிறார். நான்லாம் சின்ன வயசுலேருந்து எத்தனையோ நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கேன். முக்கிய தலைவர்கள் வர்றதுக்கு முன்னாடி டிலே ஆச்சுன்னா அந்த கட்சி லோக்கல் நிர்வாகி ஏறி பேசுவாங்க, தலைவர் கிளம்பிட்டார், இந்த மாதிரி வர்ற இடத்துல வந்து ஒரு காதுகுத்து வீட்டுக்கு போயிருக்கிறாரு, கருமாரி வீட்டுக்கு போயிருக்கிறாரு, வந்துட்டு இருக்காரு, வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக அதை ஃபுல் பண்ணுறதுக்காக லோக்கல் பேச்சாளர் பேசிகிட்டு இருப்பாங்க. இல்லாட்டி கலை நிகழ்ச்சி நடக்கும், ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்கும். அந்த பக்கம் டீ ஊற்றிக்கிட்டு இருப்பான், இந்த பக்கம் பாட்டிலில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பான். அது வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு ரிலாக்ஸாக ஒரு திருவிழா மாதிரி இருக்கும்.
ம்.
அப்புறம் அந்த முக்கிய பேச்சாளர் வந்தோடனே பேசிட்டு போவாங்க. இதுதான் நடக்கும்.
ம்.
அங்கே யார் அந்த இடத்தில் இதுக்கு முன்னாடி இந்த இடத்த கரெக்டாக சொல்கிறோம்னா அந்த நாமக்கல்லே எடுத்துங்களேன், இது கரூர்லேயே எடுத்து, கரூரில் இவர் வர்றதுக்கு 6 மணி நேரம் டிலே ஆகுது. இந்த இடத்துல தான் பேச போகிறாருன்னு தெரியும். அந்த இடத்துல ஒரு சின்ன மேடையை போட்டு தலைவர் வர்றதுக்கு லேட் ஆகும், கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் போகிறதான் போயிட்டு வாங்க, பக்கத்தில் ஏதாவது பண்ணிக்கோங்க, இல்லாட்டி அங்கே நிற்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது அவங்க வந்து ஏதாவது ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி பண்ணி நீங்களே சின்ன ஏற்பாடுகள், தலைவர் லேட் ஆகுது, இந்த பார்சலில் சாப்பாடு கொடுக்குறோம், வாட்டர் பாட்டில் கொடுக்குறோம் அப்படி தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? அவங்க தொண்டரணியை வச்சு எல்லா கட்சிகளும் அப்படி தானே பண்ணுவாங்க.
இந்த எந்த அடிப்படை வசதியுமே உங்களை நம்பி நிற்கிறவனும் செய்ய மாட்டேங்கிறீங்க. நீ ஷூட்டிங் காலைல 9 மணிக்கு 9 மணிக்கு கால் ஷீட்னா 7 6 மணிக்கு எழுந்திரிச்சு வித்து மேக்கப்போட 8:45 போய் நிற்கிறீங்கள. உடனே பார்க்கறதுக்கு ஒருத்தன் காலக்கத்தில் 7 மணி நிற்கிறான்ல. அப்படி அவன் 6 மணி நேரம் தாமதமாக அங்கே போயிட்டு அவன் மயக்கம் போட்டு விழுந்தானா இதுக்கு அரசாங்கம் காரணமா?
ம்.
முழுக்க முழுக்க இந்த 41 பேர் உயிருக்கு தவெக தான் காரணம்.
இல்லை, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்திற்கும் காவல்துறையுடைய கடமை தானே.
சட்டம் என்ன பாதுகாப்பாக போச்சு?
ம்.
இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாத ஒரு உதாரணத்துக்கு சாம்பிள் சொல்லணும்னா, கோட் படத்தினுடைய ஆடியோ ட்ரெய்லர் லான்ச் நடந்துச்சு ரோஹிணி தேட்டரில்.
ம்.
தேட்டர் அடிச்சு நொறுக்கிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? சேருக்கெல்லாம் உடஞ்சி போச்சு, ஸ்க்ரீன்லாம் கழிச்சிட்டாங்க. அப்போ இது கட்டுப்படுத்த அப்போ தேட்டர் ஓனருக்கு பொறுப்புன்னு சொல்ல முடியுமா? அரசாங்கம் பெர்மிஷன் கொடுக்குது, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குது, சில விதிமுறைகளை சொல்கிறாங்க. அந்த விதிமுறைகளை ஏற்றுக்கிட்டு நீங்கள் நடத்துறீங்க. அந்த விதிமுறைகளை மீறினா அரசாங்கம் எங்கே வருச்சுல? நீதிமன்றமும் கேட்குது, நீதிமன்ற உத்தரவையும் மீறி இருக்கீங்க, அரசாங்க உத்தரவும் மீறி இருக்கீங்க, கட்டுப்பாடு விதிச்சா கட்டுப்பாடு விதிக்கிறீங்க நீங்க. இத்தனைக்கும் பிறகும் ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா யார் பொறுப்பு?
ஓகே, இவ்வளவு சம்பவம் நடந்தும் தவெகவினர் வந்து தவெகவினர் அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே ஸ்டாண்ட் வித் விஜய், நாங்கள் வந்து விஜய் பக்கம் தான் இருப்போம், என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க.
இல்லை, இது அது வந்து மூளை மொத்தமாக உருகி போன ஆட்களாக தான் இருப்பாங்க. ஓப்பன் அப்படி தான் சொல்லணும். இவ்வளோ பெரிய ஒரு அலங்கோலம் நடந்திருக்கு, இது என்ன நடந்திருக்குன்னு ஒன்றும் புரியாமல் நிற்கிறானுங்க அப்படின்னா இவங்களுக்கு மூளை இருக்கா என்னன்னே தெரியல எனக்கு.
இல்லை, இதுக்கு பின்னாடி வேற ஒரு சதி இருக்குது, விஜய் அரசியலுக்கே வரக்கூடாது, இதோட விஜய் போயிடணும்னு சொல்லிட்டு கரூரில் பண்ணுறாங்க இந்த மாதிரி.
இல்லை, இது தவறு விஜய் தரப்புல இல்லவே இல்லையா? அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும்.
இல்லை, ஒரு 20% 30% இருக்கலாம்னு அவங்க ஒத்துக்கிறாங்கல்ல.
அதுல என்ன அதுல அதுல அதை சரி பண்றதுக்கு வேலையை பார்க்கணும். நீங்க ஒவ்வொரு மாநாட்டிலையும் நீங்க உயிரிழப்பு ஏற்பட்டே இருக்கு. முதல் மாநாட்டில் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சா இல்லையா? அது வந்து பாடம் கற்றுக்கிட்டீங்களா இல்லையா?
ம்.
அதுவும் கற்றுக்கல. ரெண்டாவது மாநாட்டு மதுரையில் நடந்தப்பையும் நிறைய மயக்கம் போட்டாங்க, ஆம்புலன்ஸ் வருது, தூக்கிட்டு போறாங்க, சில பேர் பாதிக்கப்பட்டாங்க. மாநாட்டுக்கு போயிட்டு வந்து சில நாட்களை சில பேர் இறந்து போனாங்க.
ம்.
அதுலேயும் நீங்கள் பாடம் கற்றுக்கல. அதற்கு பிறகு நடந்த இந்த சுற்றுப்பயணத்துலையும் பல இடங்களில் போன இடங்கள்லாம் இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடந்துக்கிட்டே இருக்கு. அதுலேருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கல, சரி செய்யலை. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? இப்போ நீங்கள் என்ன, அவர் வந்து ஒரு ஒரு போராட்ட களத்தில் போய் இத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டாண்ட் வித் விஜய்னு போடலாம். ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை வந்து அரசியல் படுத்தாமல் உருவாக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னா யார் பொறுப்பு? எல்லாரும் தான் பொறுப்பு. நீங்கள் பொறுப்பு, நான் பொறுப்பு, சமூகம் பொறுப்பு, ஊடகம் பொறுப்பு. எந்த வீட்லையும் அரசியல் பேசுறது இல்லையே. சினிமா பேசுகிறோம், சினிமா நடிகனை பேசுகிறோம், காமெடி பேசுகிறோம், கிரிக்கெட் பேசுகிறோம், அரசியல் பேசலையே, அரசியல் தெரியலையே. அரசியல் தெரியாத தற்கொலை கூட்டம் தான் அங்கே போய் உயிரை விட்டுருக்கு. யாருக்கு அசிங்கம்? அடுத்த மாநிலத்தில் கிளின்னு கிழிக்கிறாங்க போட்டு. 10 லட்சம் பேர் ஜல்லிக்கட்டுக்காக கூடி கலைஞ்ச ஒரு மாநிலம்.
17, 18 வயசுல மொழிப்போருக்காக உயிர் தியாகம் செஞ்ச மாநிலம் இன்னைக்கு ஒரு நடிகனை பார்த்து, அற்ப நடிகனை பார்த்து உயிரை விட்டுருக்குன்னா யார் பொறுப்பு? இதெல்லாம் எல்லாம் தான் பொறுப்பு. நீங்களும் பொறுப்பு, நானும் பொறுப்பு. இதுக்கு என்ன காரணம்? அரசியல் தெரியல அவங்களுக்கு, அரசியல் படுத்தலை, வீட்டில் அரசியல் பேச தயங்குறோம், அரசியல் மட்டும் வீச அசிங்கம்னு நினைக்கிறோம், அரசியல் சாக்கடைன்னு நினைக்கிறோம். உனக்கான அரசியல் நீ பேசலைன்னா உன்னை இன்னொருத்தன் தான் ஏறி மேய்வான். இதனுடைய விளைவு தானே அது. நீங்கள் அப்போ இவர் பொறுப்பா அவர் பொறுப்பாங்கிறதா விட்டுருங்க, ரெண்டாவது விட்டுருங்க. இத்தனை பேர் வந்து எந்த ஒரு புரிதலும் இல்லாமல், எந்த ஒரு அரசியல் பக்குவமும் இல்லாமல் கை குழந்தையை தூக்கிட்டு போய் உயிர் விட்டுருக்காங்கன்னா, ஒரு நடிகனை பார்க்க உயிர் விட்டுருக்காங்கன்னா யார் பொறுப்பு? இந்த சமூகம் தான் பொறுப்பு. அவர்களை அரசியல் படித்த தவறியது நம்ம தான் பொறுப்பு, அந்த குடும்பம் தான் பொறுப்பு. இதில் நம்ம இப்போ வெக்கப்படணும். இதெல்லாம் 41 பேர் உயிர் போயிருக்கு. என்ன, அதாவது மொழிப்போருக்காக உயிர் போயிருக்கா? இல்லாட்டி இப்போ தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக போராடி உயிர் போயிருக்கா? நடிகனை பார்த்து உயிர் போயிருக்குங்க, அது அசிங்கம் இல்லை இது. யார் பொறுப்பு இதுக்கெல்லாம்? அரசாங்கம் பொறுப்பு, டிவிகே பொறுப்பு, போலீஸ் பொறுப்பு, நீதிமன்றம் பொறுப்பு, யாரும் எல்லாமே பொறுப்பு, எல்லாரும் தான் குற்றவாளி. அவர்களை அரசியல் படுத்த தவறியது எல்லாம் குற்றவாளி, ஊடகம் குற்றவாளி. நான்லாம் நிறைய இடங்களில் பேச போடுவேன், சார் இந்த விஜய் டிவிகே கொஞ்சம் சப்போர்ட்டாக பாசிட்டிவாக பேசினா வியூஸ் போகும் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் சில பேர் பொறுப்பு இல்லாமல் அவனுக்குலாம் நடுங்குச்சு, அவர் வந்தால் நடுங்குச்சு, இவர் போனால் இந்த கரூர் நடுங்கியது, திண்டுக்கல் சிதறியதுலாம் தமிழ்லைன் போட்டு வீடியோ போட்டு அந்த அப்பாவி பாமரன் சின்ன பசங்களை போட்டு ஏற்றி விட்டு அதுக்கு அந்த மாநாட்டுக்கு போகிறது, அந்த கூட்டத்துக்கு போகிறது ஒரு கெத்துன்னு நினச்சி போய் உயிரை விட்டுருக்கானுங்க. யார் பொறுப்பு இதெல்லாம்? வேதனையாக இருக்குது. இப்படி ஒரு ஜெனரேஷன் உருவாகி இருக்கிறது, எந்த அரசியல் பக்குவமும் இல்லாமல் புரிதலும் இல்லாமல் இவங்க தான் அடுத்து இந்த நம்மளாம் வாழ வைக்க போகிறாங்க. நம்மளுடைய கடைசி காலத்தில் இவங்க தான் அரசியல் பண்ண போகிறாங்க. யோசிச்சு பார்க்கவே அச்சமாக இருக்குது, பயமாக இருக்குது. எந்த புரிதலுமே இல்லை, எந்த ஒரு அடிப்படை இதுவுமே இல்லாமல் உட்காந்துருக்காங்க. அப்போ ஒரு கை குழந்தை தூக்கிட்டு போகணுங்கிற பேசிக் சென்ஸ் வேணாமா ஒரு கூட்டத்துக்கு? நீ எனக்கு சாமி பார்க்க கூட்டு போய் இருந்தால் கூட ஒரு பக்தின்னு சொல்லி தொலைஞ்சிடலாம்.
சார், விஜய் வந்து இந்த இடத்துல என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி இருக்கு?
விஜய் பேசாமல் நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அந்த அவருடைய ரசிகர்களுக்கும் செய்ய வேண்டிய பெரிய நல்ல காரியம் என்னென்னா, கட்சியை கலைச்சிட்டு மலையபடி நடிக்க போகிறது தான் நான் அந்த மக்களுக்கு அவர் செய்யக்கூடிய பெரிய தொண்டு.
ம்.
ஏன்னா அவரால் அரசியல் பண்ண தெரியல, அந்த கூட்டத்தை இவரால் கட்டுப்படுத்த முடியல. அதனால வந்து அவரும் புதுசாக எனக்கு எதுவுமே இல்லைன்ட்டார். நீங்கள் புதுசாக செய்யணும், என்கிட்ட புதுசாக என்ன இருக்குது, நான் விண்வெளி பாதையாக போட முடியுன்றார். அப்போ புதுசாக செய்யலைன்னா புதுசாக செய்ய பழைய கட்சி நிறைய கட்சி இங்கே இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் புதுசாகவும் ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் அந்த மக்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் எதுக்கு அரசியல் கட்சி நடத்துறீங்க?
ஓகே.
அப்போ நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கட்சியை கலைச்சிட்டு பேசாமல் பழையபடியும் அடுத்த படத்துக்கு உண்டான கதையை கேட்டு நடிக்க போகிறது இந்த சமூகத்துக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம்.
ஓகே. ஷாலினின்னு ஒரு எழுத்தாளர் வந்து அவங்க ட்விட்டரில் போட்டிருக்காங்க, இந்த மாதிரியான பல பேருக்கு பல சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும், புரட்சியாளர்கள் அந்த மாதிரிலாம் போட்டு பெருசாக வர்ணித்து போட்டு நீங்கள் மீண்டும் வரணுன்ற மாதிரி போட்டிருக்காங்க.
டாக்டர் ஷாலினி ஒரு மனோதத்துவ டாக்டர்.
டாக்டர்
அவங்க வந்து விஜயினுடைய ரசிகராக இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அது ஓப்பனாகவே அவங்க வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு, தன் விஜயினுடைய ரசிகர் மாதிரி தெரியுது. நல்ல மீட்பர் வந்து விட்டார் தமிழ்நாட்டே, அது மாதிரிலாம் ரொம்ப ஹைடெக்காக வந்து இவ்வளோ சம்பவத்துக்கு பிறகும் விஜய்க்கு அவங்க மட்டும் கொடுக்குறாங்கன்னா விஜயினுடைய தீவிரமான அணில் குஞ்சா தான் இருப்பாங்கன்னு தான் நம்ம நினைக்க வேண்டியது இருக்குது.
மீட்பர் அந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணுறாங்க.
அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து, அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியதுக்கு அவசியம் கிடையாது.
ஓகே, 36 மணி நேரம் கழித்து மீண்டும் வெளியே வந்தார் விஜய். ஒன்று மதுரை கோர்ட்டுக்கு போவார், இல்லைன்னா கரூருக்கு போவாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற இன்னொரு வீட்டுக்கு போயிருக்காரு. என்ன நடந்தது
ஒன்றும் நடக்கலை. எவனோ ஜோசியக்காரன் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து அந்த வீட்டில் இருக்கிறது தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த வீட்டுக்கு போயிருங்க, கொஞ்ச நாள் இடம் மாறி இருந்தால் உங்களுக்கு எல்லா திசையிலையும் வந்து உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு எவனா ஜோசியக்காரன் சொல்லியிருப்பாங்க. காலையில் கிளம்பி போயிட்டா நீங்கள் எல்லா மீடியாவும் காலை காத்தால நிற்கிறாங்க, ஐயோப்பா தலைவன் கோவம் வந்துருச்சுடா கிளம்பி நேரம் நீங்கள் கரூர் போக போகிறான்டா அப்படின்னு நினச்சா பனையூர்லேருந்து பட்டணம் பக்கம் போயிட்டாப்ல. பனையூர்லேருந்து பட்டணம் பக்கம் ஒன்றும் கிடையாது, ஜோசியக்காரனுடைய அட்வைஸாக இருக்குது.
சார்? ஆனால் நேற்று வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்து அந்த வீட்டுக்கு விடப்பட்டிருந்தது. ஒருவேளை அந்த காரணத்திற்காக போனார்களா?
வெடி குண்டு மிரட்டல் விடுது, மனநோய் பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு போகிறான், என்ன நடக்குதுன்னே நமக்கு ஒன்று இத்தனைக்கும் ஒய்பிரிவு பாதுகாப்பில் இருக்கிறாங்க.
ம்
இது எல்லாமே நம்ம சந்தேகத்தை வலுப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஒய்பிரிவு பாதுகாப்பில் இருக்காரு, அப்புறம் சிசிடிவி பாதுகாப்பு போட்டிருக்கிறாரு, அவருடைய பவுன்சர்ஸ் இருக்கிறாங்க, லோக்கல் போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. இத்தனையும் மீறி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட வீட்டில் இருக்காருன்றாங்க.
ம்
அதில் ஒரு பெரும் சந்தேகம் இருக்குது. இப்போ வெடிகுண்டு விடப்பட்ட மிரட்டல் விடப்பட்டிருக்குங்க, இதுலேயும் ஒரு சந்தேகம் இருக்குது. அப்போ தினந்தோறும் ஏதாவது ஒரு செய்தியாக கட்டணும்னு நினைக்கிறாரா, இல்லை இதை டைவெர்ட் பண்ணுறதுக்கு பார்க்குறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ஓகே ஓகே சார், பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்சிப்போம். நன்றி. நன்றி.